உலகின் மிகவும் மர்மமான 10 இடங்களை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் TamilInfo சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு பக்கத்துல இருக்க ரெட் கலர் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா காஷ்கி பில்லர். ஜார்ஜியா என்ற நாட்டுல உள்ள இந்த மலையின் மீது சுண்ணாம்பு பாறைகளால் ஆன 130 அடி உயரத்துல ஒற்றைக்கல் தூண் ஒண்ணு இருக்கு. கிபி 4ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு ஜார்ஜியாவில கிறிஸ்துவ மதம் மேலோங்கி இருந்திருக்கு. 7ஆம் நூற்றாண்டுல இந்த பாறையின் உச்சியில ஒரு கிறிஸ்துவ தேவாலயத்தை அமைச்சிருக்காங்க. அதே போல மக்கள் மேலே ஏறி செல்றதுக்கான ஒரு ஏணிப்படியையும் தரையில இருந்து அமைச்சிருக்காங்க. மேலும் இதன் மேல பெண்கள் ஏறுவதற்கு அனுமதியும் அளிக்கப்படல. தற்போது இந்த தேவாலயத்துல 20 வருடங்களுக்கு மேல ஒரே ஒரு துறவி மட்டும் வாழ்ந்துட்டு வராங்க. ஈஸ்டர் ஐலாண்ட் தென்கிழக்கு பசிபிக் கடல்ல செலி நாட்டில் எல்லைக்குள்ள அமைந்துள்ள 163 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட இந்த ஈஸ்டர் தீவு, குறிப்பாக இந்த தீவை சுற்றிலும் 2755 கிலோமீட்டருக்கு மக்கள் வாழக்கூடிய ஒரு சிறிய நிலப்பரப்பு கூட இல்ல. இங்கு 90 டன் எடை கொண்ட மர்பியூம் நினைவு சிலைகள் முதன் முதலா 1722ல டச்சுக்காரர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. மாமியு என அழைக்கப்படும் இந்த சிலைகள் அனைத்தும் 12ஆம் நூற்றாண்டுல இந்த தீவுல வாழ்ந்த ரஃபாமியு என்ற பழங்குடி மக்கள் உருவாக்கியிருக்காங்க. இடுப்பு வர தோற்றம் உள்ள இந்த 887 சிலைகளும் அதே தீவுல உள்ள ரானுராரா எரிமலை பாறையில் செதுக்கி தீவுல பல இடங்கள்ல பொருத்தியிருக்காங்க. இன்னும் பல சிலைகள் அப்படியே புதைந்தபடியே விட்டிருக்காங்க. குறிப்பிட்ட அளவு மேம்பாடு அடைந்த இந்த இனத்திற்கு கடைசியில என்ன ஆச்சு, அவர்களோட அழிவுக்கு என்ன காரணம் என்றும் இந்த சிலைகள் ஏன் அமைக்கப்பட்டன என இன்னுமே மர்மமாவே இருக்கு. மாயன் இனத்தவர்கள் சுமார் 4000 ஆண்டுகளுக்கு முன்பே தற்போது உள்ள மெக்சிகோவின் தெற்கு பகுதியில வாழ்ந்திருக்காங்க. கலை, கணிதம், கட்டிடக்கலை, நாற்காட்டியம், வானிலை அப்படின்னு சொல்லி சிறந்து விளங்கியவர்கள் தான் இவர்கள். இதற்கு சான்றா அவர்கள் கட்டிய ஸ்டெப்பரு இந்த சிலையை எடுத்துக்கொள்ளலாம். இதுல 4 புறமும் 91 படிக்கட்டுகள், மொத்தம் 364 படிக்கட்டுகளும் மேல் பகுதியில ஒரு பெரிய படிக்கட்டை வச்சு பலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே ஒரு வருடத்திற்கு 365 நாட்கள் என்பதை உணர்த்தியவர்கள் இந்த மாயன்மார்கள் தான். இருப்பினும் 9ஆம் நூற்றாண்டுகளுக்கு பிறகு இந்த மாயன்மார்களுக்கு என்ன நடந்தது என மர்மமாவே இருக்கு. சால்வே ஹட் உலகத்திலேயே மலையோட அதிக உயரத்துல உள்ள ஒரே கட்டிடம் இது மட்டும்தான். இதனை சுவிட்சர்லாந்துல உள்ள மேட்டர்லான் என்ற மலையின் மேல 13,113 அடி உயரத்துல அமைச்சிருக்காங்க. இந்த வீடு சுவிஸ் ஆபைன் கிளப் என்ற குழுவால அமைக்கப்பட்டு மலை ஏறுபவர்கள் ஆபத்து காலத்துல தங்களுக்காக 1915ஆம் ஆண்டு கட்டப்பட்டுச்சு. இந்த வீட்டுல 10 படுக்கைகளும் அவசர நேரத்திற்கு ஒரு ரேடியோ டெலிபோனும் மட்டும் பயன்படுத்தப்பட்டு இருக்கு. வீட்டிற்கு வெளியே மிக குறைவான இடம் இருக்கிறதுனால கயிறால இணைக்கப்பட்ட சில கம்பிகளும் அமைச்சிருக்காங்க. Lost colony of Roanoke. 12ஆம் நூற்றாண்டுல இங்கிலாந்து ஆட்சி செய்த எலிசபெத் ஆங்கில வீரர்களுக்கு அமெரிக்கால நிரந்தர குடியிருப்பை அமைக்க எண்ணுனாங்க. இதற்காக 1587ஆம் ஆண்டு ஜான் ஒயிட் என்ற தலைமையில 116 ஆங்கில வீரர்களை கொண்ட குழு அமெரிக்காவில ரொனாக் என்ற தீவை அடைஞ்ச உடனே அங்கு சிறிய குடியிருப்புகளை அமைக்க ஆரம்பிச்சாங்க. அந்த தீவுல அதிக குடியிருப்பை அமைக்க அதிக வீரர்கள் தேவைப்பட்டனால அவர்களை கொண்டு வரத்துக்காக ஜான் ஒயிட் இங்கிலாந்துக்கு திரும்பினாரு. அந்த நேரத்துல இங்கிலாந்துல ஆங்கிலோ ஃபாரின்ஸ் போர் ஏற்பட்டனால அவரு இங்கிலாந்திலேயே 1590ஆம் ஆண்டு வரை தங்க நேர்ந்துச்சு. அதன் பிறகு 3 ஆண்டுகளுக்கு கழிச்சு ஜான் ஒயிட் அந்த தீவுக்கு சென்ற போது அந்த குடியிருப்புகள் அனைத்தும் நிற்கப்பட்ட நிலையில அங்க ஒருவர் கூட இல்லையா. அந்த தீவுல இருந்த 116 வீரர்களும் திடீர்னு அவங்களுக்கு என்ன நடந்துச்சு, எங்க போனாங்கன்னு தெரியல. இது எல்லாமே இன்னுமே மர்மமாவே இருக்கு. மெட்டியரோ. பிரேசில் உள்ள 1300 அடி உயரம் உள்ள இந்த செங்குத்தான மெட்டியரோ என்ற மலையின் மீது 24 தனித்தனி மடையாளங்கள் அமைக்கப்பட்டிருக்கு. கிபி 1426 அமைக்கப்பட்ட இந்த மடங்களுள் தற்போது 6 மடங்களுக்கு மட்டுமே மக்கள் செல்ல அனுமதிக்கப்படுது. இங்கு முதன் முதலா கயிறுகள் மூலமா அமைக்கப்பட்ட ஏணியின் வழியாக மட்டுமே மக்கள் ஏறி செல்ல முடிஞ்சது. பின்னர் பயணம் எளிதா அமையறதுக்காக இங்க பாறைகளை வெட்டி 200க்கும் மேற்பட்ட படிகளை அமைச்சிருக்காங்க. தற்போது இங்க நவீன கேபிள் கார்களும் இயக்கப்பட்டு வருது. த பிரமிட்ஸ் ஆஃப் யுனாகுனி. ஜப்பானை சேர்ந்த யுனாகினி என்ற தீவு ஒட்டிய கடல் பகுதியில உயர்தர பாறைகளை கொண்டு உருவாக்கப்பட்ட சுமார் 76 மீட்டருக்கு உயரம் கொண்ட பிரமிடுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. 1987ஆம் ஆண்டுல சில அரியவகை சுறா மீன்களை ஆராய்ச்சிக்கும் போது கடல் பாசிகளால சூழப்பட்ட அந்த பிரமிடுகளை கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுல ஆச்சரியம் ஆனது என்னன்னா, இந்த பிரமிடுகள் 10,000 ஆண்டுகளுக்கு பழமையானதும் இந்த நகரம் கடல் சீற்றங்கள்னாலதான் அழிஞ்சிருக்கும் என நம்பப்படுது. மேலும் இந்த பிரமிடுகள் மனிதர்னால உருவாக்கப்பட்டதா இல்ல இயற்கையாவே உருவாக்குனதா அப்படின்னு சொல்லி இப்ப வரைக்கும் ஆராய்ச்சியாளர்களால குழம்பிட்டு தான் வராங்க. இயற்கையாவே உருவாக்கப்பட்டதுன்னு சில சான்றுகள் அளிக்கப்பட்டாலும் இந்த பிரமிடுகளை அமைக்க யூஸ் பண்ண உயர்தரப்பட்ட கற்கள், துல்லியமான கோண வடிவம் மற்றும் நேர்த்தியா அமைக்கப்பட்ட படிக்கட்டுகளின் அமைப்புகள் போன்ற சான்றுகளை கொண்டு பார்க்கும்போது இது இயற்கையாவே அமைக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான் தெரியுது. கிறிஸ்டாஃப் அபாயஸ். பிரேசில் உள்ள இயேசுநாதரின் மிகப்பெரிய தோற்றத்தை மற்றொரு இயேசுநாதரின் சிலையை இத்தாலியில் உள்ள கடலின் ஆழத்துல அமைச்சிருக்காங்க. 1954ஆம் ஆண்டு அமைக்கப்பட்ட இந்த சிலையை பத்தின தகவல்கள் பல வருடங்களா உலகிற்கு தெரியாமலே இருந்தது. அதிலும் குறிப்பா கடவுளின் சிலைகள் அனைத்தும் மனிதர்கள் எளிதில் வழிபடும் வகையில நேர்த்தியா அமைப்பார்கள்.
இந்த சிலையை கடலில் 56 அடி ஆழத்துல அமைக்க என்ன நோக்கம் என்பதை புரியாத புதிராவே இருக்கு. தற்போது இந்த சிலையை பலர் காண்பதற்காக ஸ்கீபா டைவிங் மூலமா கடலுக்குள்ள போயிட்டு வராங்க. கோபிக்லிக் டிப். சுமார் 12,000 ஆண்டுகளுக்கு பழமையான கற்களால மனிதர்களால் கட்டப்பட்ட கோவில்களின் சிதைந்த பாகங்களை துருக்கியில 1963ஆம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இங்கு வாழ்ந்த மக்கள் மலைகளின் மீது கற்களாலான மிக பழமையான பல கோவில்களை அமைச்சிருக்காங்க. 20 டன் வரை எடை கொண்ட 200க்கும் மேற்பட்ட டீ வடிவிலான தூண்களை கொண்டு 20க்கும் மேற்பட்ட வட்ட வடிவங்களையும் கொண்டு இந்த கோவிலை உருவாக்கப்பட்டிருக்கு. அதிலும் குறிப்பா கற்களை கொண்டு செதுக்கப்பட்ட பல சிலைகள் இங்கு பல தூண்களை காணப்படுது. இந்த இடம் 9000 ஆண்டுகளுக்கு முன்பு கைவிடப்பட்டதாக அகழ்வார் ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிச்சிருக்காங்க. ஸ்டோன் ஹவுஸ் வடக்கு போர்ச்சுகலில் உள்ள மலையின் மீது இயற்கையாகவே அமைந்த 4 மாபெரும் கற்பாறைகளை குடைந்து அழகிய வீட்டை அமைச்சிருக்காங்க. இந்த வீட்டின் மேற்பகுதியில் உள்ள பாறையை நேர்த்தியா கூர வடிவில செதுக்கி அதுக்கு வண்ணமெல்லாம் தீட்டியிருக்காங்க. இந்த வீட்டோட உரிமையாளர்கள் விடுமுறை காலங்கள்ல தனிமையா தங்க 2 வருஷத்தை செலவிட்டு இந்த வீட்டை கட்டியிருக்காங்க. ஸ்டோன் ஹவுஸ் சுற்றிலும் காற்றாலைகள் இருந்தாலும் கூட இந்த வீட்டின் வினோதமான அமைப்பின் காரணமாக இந்த வீட்டுல மின்சார வசதி எல்லாம் அமைக்கப்படல. இதை தவிர ஒரு குடும்பத்திற்கு தேவையான அனைத்து வசதிகளும் இருக்கும்படி இந்த வீட்டை கட்டியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த 10 மர்ம இடங்களை பத்தி உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு TamilInfo சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.